PoshAct அப்படின்னு சொல்லக்கூடிய செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட் இல்லாம இருக்கக்கூடிய ஒர்க் பிளேசஸ் பத்தியான அந்த ரைட்டை பத்தி தான் பேச போறோம். இந்த சட்டம் வந்து ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லுது. ஒவ்வொரு எம்ப்ளாயருக்கும், ஒவ்வொரு முதலாளிக்கும், ஒவ்வொரு நிறுவனத்தினுடைய அதிகாரிகளுக்கும், தலைமைக்கும் ஒரு பொறுப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அவர்கள் வைத்திருக்க அந்த நிறுவனத்துல முழுமையாக பெண்களுக்கான பணி செய்யும் இடத்தில் ஒரு பாலியல் ரீதியான வன்முறைகள், துன்புறுத்தல், தொல்லைகள் இல்லாமல் அந்த இடத்தை வைத்திருப்பதற்கான ஒரு கடமை. அதை எப்படி அவங்க பண்றதுன்னு சொன்னா, பெண்கள் வந்து இதை என்ன பண்ணணும், இந்த ஆக்டை வச்சு எப்படி பண்றதுன்னு சொன்னா, ஒரு புகார் எழுதுறதோ அல்லது புகார் எழுதுறதுக்கு முன்னாடி நோட் பண்ணி வைக்கும் போதோ ஒரு நான்கு விஷயங்களை மனசுல வச்சுக்கணும். Who, what, when, where. ஒருவர் விரும்பத்தகாத வகையில் எந்த விதமான பாலியல் ரீதியான பொருள்படும் அல்லது பொருள் பொதிந்த வார்த்தை வார்த்தை இல்லாம ஒரு பாடிலி ஆக்ட் எது பண்ணாலுமே செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட் அப்படின்றத சொன்னாங்க. ஒரு பாலியல் துன்புறுத்தல்களை நாங்கள் பூஜ்ய சகிப்புத்தன்மை வச்சிருக்கோம்னு சொல்லியும் எல்லாருமே அவங்களுக்கான பாலிசி உருவாக்கணும். யாரெல்லாம் பண்ணணும் அப்படின்னா, மத்திய அரசு, மாநில அரசு, பேங்க்ஸ், நம்முடைய சாதாரண நிறுவனங்கள், பத்திற்கு மேல எம்ப்ளாயீஸ் வேலை செய்யும் ஆட்கள் இருந்தாங்கன்னா அந்த நிறுவனங்கள், அந்த கம்பெனிகள், அந்த தொழிற்சாலைகள், அந்த நிறுவனங்கள் எல்லாமே கட்டாயமா இந்த ஐசிங்கிறத வச்சிருக்கணும். நான் அஜிதா, வழக்கறிஞர். ராஜஸ்தான் மாநிலத்துல பன்வாரி தேவின்னு ஒரு பெண் இருந்தாங்க. அவங்க சாதாரணமா ஒரு குயவர் பெண், பானைகளெல்லாம் செய்யறவங்க. அந்த பெண் பற்றி நம்ம பேச வேண்டியது, அவங்களை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டியதுக்கு ஏன்னு சொன்னா, PoshAct அப்படின்னு சொல்லக்கூடிய செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட் இல்லாம இருக்கக்கூடிய ஒர்க் பிளேசஸ் பத்தியான அந்த ரைட்டை பத்தி தான் பேச போறோம். அதாவது PoshAct, PoshAct அப்படிங்கிறது வந்து என்னன்னு சொன்னா ப்ரிவென்ஷன் ஆஃப் செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட்டினுடைய ஒரு சுருக்கம் தான். ஆனா அந்த சட்டத்தினுடைய உண்மையான பேர் வந்து sexual harassment of women at work places prohibition prevention and redressal act அப்படிங்கிறது தான். ஆனா நம்ம எல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்காக இதை PoshAct அப்படின்னு சொல்றோம். இந்த சட்டம் வந்து ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லுது. ஒவ்வொரு எம்ப்ளாயருக்கும், ஒவ்வொரு முதலாளிக்கும், ஒவ்வொரு நிறுவனத்தினுடைய அதிகாரிகளுக்கும், தலைமைக்கும் ஒரு பொறுப்பு இருக்குன்னு சொல்றாங்க. என்னன்னு சொன்னா, அவர்கள் பணி செய்ய அவர்கள் வைத்திருக்க அந்த நிறுவனத்துல ஆஹ் முழுமையாக பெண்களுக்கான பணி செய்யும் இடம் இடத்தில் ஆஹ் ஒரு பாலியல் ரீதியான வன்முறைகள், துன்புறுத்தல், தொல்லைகள் இல்லாமல் அந்த இடத்தை வைத்திருப்பதற்கான ஒரு கடமை. அதை எப்படி அவங்க பண்றதுன்னு சொன்னா, அவங்களுடைய பணி விதிகள்ல, அவங்களுடைய சர்வீஸ் ரூல்ஸ்ல இது ஒரு மிஸ்கான்டக்ட்னு ஃபர்ஸ்ட் ஆட் பண்ணணும். ஒவ்வொரு நிறுவனமும் ஒரு எம்ப்ளாயரும் அவங்களுடைய ஆஃபீஸ்ல, அவங்களுடைய நிறுவனத்துல zero tolerance policy against sexual harassment இருக்குன்றதை உறுதிப்படுத்தணும். இன்னொரு விஷயம், எல்லா நோட்டீஸ் போர்டில் மற்ற எல்லா இடங்கள்லையும் இந்த ஐசி கமிட்டியில யார் இருக்காங்க, இன்டர்னல் கமிட்டியில் இருக்கவங்களுடைய பெயர்கள், ஃபோன் நம்பர்ஸ், அவங்க இமெயில் ஐடி அத்தனையும் கொடுக்கணும். இது வந்து பெண்கள் பார்க்கக்கூடிய இடங்கள்ல அது இருக்கணும். அப்புறம் ஒவ்வொரு எம்ப்ளாயரும் அவங்களுடைய பெண்கள் மட்டுமே புழங்கக்கூடிய அவங்களுடைய கேன்டீன் ஸ்பேஸ், அவங்களுடைய ரெஸ்ட் ரூம்ஸ், அவங்களுடைய வாஷ்ரூம்ஸ், இந்த மாதிரி இடங்கள்ல கூட சில பெட்டிகளை வைக்கணும், புகார் பெட்டிகளை. ஏன்னா எல்லாரும் தெரியிற இடத்துல கேமரா முன்னாடி வச்சா எந்த பெண் போடுறாங்கன்னு அச்சம் இருக்குன்றதுனால அப்படி கூட வைக்கணும்னு சில விதிமுறைகளும் அதற்கான கைட்லைன்ஸையும் மத்திய அரசாங்கம் கொடுத்திருக்கு. இதெல்லாம் ஒரு எம்ப்ளாயருடைய டியூட்டி. பெண்கள் வந்து இதை என்ன பண்ணணும், இந்த ஆக்டை வச்சு எப்படி பண்றதுன்னு சொன்னா, ஒரு புகார் எழுதுறதோ அல்லது புகார் எழுதுறதுக்கு முன்னாடி நோட் பண்ணி வைக்கும் போதோ ஒரு நான்கு விஷயங்களை மனசுல வச்சுக்கணும். Who, what, when, வேர், எங்கு, எப்போது, யாரால், எப்படி. இந்த நாலு கேள்விகளுக்கும் பதில் சொல்லும் விதமாக அவர்கள் மேல் நடந்த இந்த பாலியல் ரீதியான தொந்தரவுகளை எழுதி வைக்கணும். யார் செய்தார்கள், எப்படி செய்தார்கள், என்றைக்கு, எந்த இடத்தில். சில நேரங்கள்ல பெண்கள் வந்து ஒரு அவங்க ஆஃபீஸ்ல இருந்து ஒரு கான்ஃபரன்ஸ் போக வேண்டியிருக்கும். வேற எங்கேயோ ஒரு கான்ஃபரன்ஸ் போகும்போது அந்த கான்ஃபரன்ஸ் லாபியில உட்கார்ந்துருக்கும் போது அவர் ஒரு மோசமாவோ ஒரு சரியான முறையாக இல்லாம அவர் பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். என்ன ரொம்ப தூரம் நம்ம தள்ளி வந்திருக்கோம், நம்ம ரெண்டு பேரும் ஜாலியா இருக்கலாமான்னு கேட்கறாங்கன்னா, இப்படி பேசாதீங்கன்னு அவங்க சொல்றாங்கன்னா மறுநாளும் ஒரு மெசேஜ் அனுப்புறாருன்னு வைங்க, இன்றைக்கும் நான் ஃப்ரீ தான் அனுப்புறாருன்னு வைங்க, அது ஒரு செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட். என்னன்னா அதுல ஒரு பாலியல் ரீதியான ஒரு வேண்டுகோள் அல்லது அதற்கான பொருந்திய அந்த வார்த்தைகள் இருக்கு. அப்ப எங்கேயோ ஒரு ஹோட்டல்ல ஒரு லாபியில நடந்த விஷயம், நான் இங்க தானே ஒர்க் பண்றேன் சென்னையிலன்னு சொன்னா பணிக்காக தான் அவங்க அங்க போயிருக்காங்கன்னும் போது அந்த ஹோட்டல் லாபி கூட பணித்தளம், அது ஒரு ஒர்க் ஸ்பேஸ் அப்படிங்கிறதா தான் சட்டம் பார்க்குது. அப்ப பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா முப்பது நாட்களுக்குள்ள அந்த புகார் தரணும். அந்த புகார்ல என்ன இருக்கணும்ன்றதான் இப்ப நான் மறுபடியும் ஒரு முறை சொல்றேன். When, where, what, how, இந்த நான்கு விஷயங்களையும் நான் மனசுல வச்சுக்கிட்டு தான் புகார் எழுதணும். அப்ப பொதுவாக இவருடைய பார்வை சரியில்லை, இவர் பேசுவது சரியில்லை, இவர் பேசுவது எனக்கு அவமானமா இருக்கு, பேசுவது எனக்கு துக்ககரமா இருக்குன்னுலாம் எழுதக்கூடாது. இந்த நாளில் இந்த இடத்தில் இப்படிப்பட்ட வார்த்தையை சொன்னார், இந்த நாளில் இந்த இடத்தில் இப்படிப்பட்ட செய்கையை செய்தார், இந்த நாளில் இந்த முகபாவனை இப்படி இருந்தது, மறைமுகமாக பாட்டு பாடினார் அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். இது பெண்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இந்த ஆக்ட் வர்றதுக்கு காரணமானவங்க தான் அந்த பன்வாரி தேவி. அவங்க வந்து பல சட்டங்கள் இந்த நாட்டுல இருக்கிறது மாதிரி குழந்தை திருமணத்துக்கான தடை சட்டமும் ஒன்று இருக்கு. இது வந்து சட்டம் போட்டா மட்டும் பத்தாது, சமுதாயத்துல எல்லாரும் அவங்கவுங்க மாறணும், ஒவ்வொரு குடும்பங்களும் குழந்தைகளை திருமணம் பண்ணி வைக்க கூடாது. அதனால ஒரு கிராம அளவு வரைக்கும், கிராமத்துல இருக்கக்கூடிய அந்த கிராம பஞ்சாயத்து வரைக்கும் இதையெல்லாம் தடுக்கிறதுக்கான குழுக்கள் இருக்கணும். அது ஒரு வட்டார அளவுல இருக்கணும், மா மாவட்ட அளவுல இருக்கணும், மாநில அளவுல இருக்கணும், தேசிய அளவுல அதுக்கான ஒரு குழு இருக்கணும்னு சொல்லி சைல்டு மேரேஜ் ப்ரொஹிபிஷனுக்கான அந்த சட்டத்தை போட்டு நடைமுறைப்படுத்துறதுக்காக இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணாங்க. அப்படி அந்த ராஜஸ்தான் மாநிலத்துல இருக்கக்கூடிய ஒரு குக்கிராமத்துல இருக்கக்கூடிய village level protection committee against child மேரேஜஸ்ல பன்வாரி தேவியும் ஒரு உறுப்பினர். சட்டத்துக்கு ரொம்ப நியாயமா சமூக அக்கறையோட அந்த கமிட்டியில இருக்கக்கூடிய உறுப்பினருடைய வேலையை ரொம்ப சிறப்பா செய்யணும்னு பன்வாரி தேவி போய் மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு எங்களுடைய கிராமத்துல ஒரு குழந்தைக்கு திருமணம் நடக்க போகுது அப்படிங்கிற தகவலை சொல்றாங்க. எவ்வளவு வயசு தெரியுமா அந்த குழந்தைக்கு? யோசிச்சு சொல்லுங்க பாப்போம்.
ஒரு வயசு அந்த பெண் குழந்தைக்கு. அந்த கல்யாணம் பண்ற பையனுக்கோ பதினேழோ பதினெட்டு வயதோ. அது தாக்கூர் இனத்துல இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்துல நடக்கக்கூடிய ஒரு கல்யாணம். இந்த பெண் கம்ப்ளைண்ட் பண்ண உடனே அவ்வளவு பேருக்கும் ரொம்ப ஆத்திரம் வந்து அஞ்சு ஆண்கள் அந்த குடும்பத்துல இருந்து ஐந்து பேரும் இந்த பெண் ஒரு கரும்பு தோட்டத்துல கூலியா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஒரு பானை செய்யறதுன்றது மண்ணு கிடைக்கும் போது மழை பெய்து முடிந்த காலத்துல தான் கிடைக்கும். அப்படி அவங்க அந்த இடத்துல வேலை செய்யும் பொழுது அந்த ஐந்து பேரும் அந்த பெண்ணை அடித்து மோசமாக சித்திரவதை செய்து, எங்க குடும்பத்துக்கு எதிராக நீ இவ்வளவு மோசமான செஞ்சிருக்கியான்னு சொல்லி அவங்க கணவர் முன்னாலேயே ஒரு கேங் ரேப் பண்றாங்க. அதுக்கப்புறம் நடந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு வழக்காகுது. அது ஒரு வரலாறு. அந்த வழக்கை எடுத்து அங்க இருக்கக்கூடிய மாவட்ட நீதிமன்றத்துல நடக்கும் பொழுது காவல் நிலையத்துல எப்படி நடந்துக்கிட்டாங்க, அந்த பெண்ணை வந்து மற்றவங்களாம் எப்படி பார்த்தாங்க, சமூகம் முழுக்க எப்படி புறக்கணிச்சாங்க, வேலை கிடைக்காம இருந்தது. அப்ப அந்த பெண்ணுக்கும் அந்த கணவருக்கும் அவரும் மிக மோசமா தாக்கப்பட்டார். அவங்களுக்கெல்லாம் கூட பெண்கள் இயக்கங்கள் தான் மிகப்பெரிய ஒரு உறுதுணையா இருந்தது. அதெல்லாம் முடிஞ்ச பிறகு அங்க மாவட்ட நீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, இவ்வளவு உயர்வான குலத்துல இருக்க இவங்கெல்லாம் இந்த சாதாரண பெண்ணை போய் இப்படிலாம் கேங் ரேப் பண்ணுவாங்களா? இல்ல இல்ல, அவங்கெல்லாம் அப்படி பண்ணியிருக்க மாட்டாங்க, இது வந்து நம்ப தகுந்த வழக்கு இல்லைன்னு சொல்லி விடுதலை பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் இதை வந்து மேல்முறையீடு வழக்கு எடுத்துட்டு போகும்போது ராஜஸ்தான் உயர்நீதிமன்றத்துல அஞ்சு பேருக்கும் தண்டனை கிடைக்குது. அவர்கள் வந்து பாலியல் வன்புணர்வு பண்ணாங்க, கேங் ரேப் பண்ணாங்கன்றதுக்கான ஒரு பனிஷ்மெண்ட் கிடைக்குது. அந்த சமயத்துலதான் விஷாகா அப்படிங்கிற அந்த ஒரு பெண்களுக்கான அமைப்பு உச்சநீதிமன்றத்துல போய் இப்படியெல்லாம் பெண்களுக்கு பணி செய்யற இடத்துல இருக்கக்கூடிய பாலியல் வன்முறைங்கிறது மிக மோசமான அளவுல இருக்கே, இதுக்கு ஒரு சட்டம் வேணும், இதுக்கு ஒரு தீர்வு வேணும் அப்படின்னு சொல்லி கொண்டு போகும்போது நைன்டீன் நைன்டி செவன்ல முதன் முதல்ல Vishaka versus state of Rajasthan அப்படிங்கிற ஒரு வழக்குல பெண்கள் மீதான பாலியல் வன்முறை இந்தியா முழுக்கவும் அவங்க பணி செய்யற இடங்கள்ல எங்கேயுமே நடக்கக்கூடாது, அதற்கான ஒரு தடை சட்டத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறத ஒரு விஷயத்தையும் சொல்லிட்டு, சட்டம் வர வரைக்கும் விஷாகா ஜட்ஜ்மெண்ட் தான் இந்த நாட்டின் சட்டம். எல்லாருமே பெண்கள் மீதான பாலியல் வன்முறையை, பணித்தளங்கள்ல பெண்கள் மீதான பாலியல் வன்முறையை எதிர்க்கிறதுக்கான என்னெல்லாம் செய்யணும்னு அந்த தீர்ப்புல சொல்லிட்டாங்க. ஒவ்வொரு வேலை கொடுக்கக்கூடிய முதலாளிகளுக்கு இருக்கக்கூடிய கடமை, ஒவ்வொரு அரசு அதிகாரங்கள், அரசு அலுவலகங்கள், அரசு சாராத அல்லது அரசு சார்ந்த பணம் பெறுகிற பணம் பெறாமல் தனியார் நிறுவனங்கள், ஒரு சாதாரண வீடுகள் கூட பணி செய்யும் இடம்தான். யாருக்கு? அந்த வீட்டுல பாத்திரம் தேய்ச்சி வீடு பெருக்கி சுத்தப்படுத்துற ஒரு பெண்ணுக்கு நம்முடைய வீடுகள் கூட பணித்தளம் தான். அப்படி எல்லா பெண்களுக்கும் அந்த இடத்துல அவங்களுக்கு பாலியல் ரீதியான தொல்லைகள் இருக்கக்கூடாதுங்கிறதுக்கான ஒரு தீர்ப்பு தான் விஷாகா தீர்ப்புன்னு சொல்லுவோம். இன்றைக்கு கூட பல இடங்கள்ல விஷாகா கமிட்டின்னு சொல்லுவாங்க, ஏன்னா அந்த தீர்ப்பின் பெயரால வந்தது. அதுக்கு பிறகு நைன்டீன் நைன்டி செவனுக்கு அப்புறம் டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல நிர்பயாவின் இறப்புக்கு பின்னால நிறைய சட்டங்கள் வந்த போது ஒரு ரெண்டாயிரத்தி பதிமூணுல இது சட்டமாக உருவெடுத்துச்சு. சட்டம் என்ன சொல்கிறது பார்க்கலாம். பாலியல் வன்கொ வன்முறை அல்லது பாலியல் துன்புறுத்தல், செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட் அப்படின்னா என்னன்னா, முதன் முதல்ல இந்த தீர்ப்பு தான் அதுக்கான டெஃபினேஷனை கொடுத்தது. அஞ்சு விதமான விஷயங்களை வந்து பாலியல் ரீதியான துன்புறுத்தல், செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட்னு சொல்றாங்க. உடல் ரீதியாக தொடுதல், தொடுவதற்கான முயற்சிகள், Physical contact or attempt or advances. ரெண்டாவது, அவர்களை வந்து ஒரு பாலியல் ரீதியான பேச்சுக்களை அல்லது அந்த பாலியல் பொருள் பொதிந்த இரட்டை அர்த்த வசனமாக பேசுறது, செக்ஷுவலி கலர்ட் ரிமார்க்ஸ். மூன்றாவது, ஷோயிங் போனோகிராஃபி, ஆபாசமான அருவருக்கத்தக்க படங்களை அதுக்கான மெட்டீரியலாக அவங்களுக்கு காட்டுறது. நாலாவது, ஒரு செக்ஷுவல் ஃபேவருக்கான டிமாண்ட் இல்லைன்னா ரிக்வெஸ்ட். என்னோட நீ காஃபி அருந்துறதுக்கு வரியா, என் வீட்டுக்கு ஒரு நாள் வரியா, நம்ம ரெண்டு பேரும் ஒரு டேட்டிங் போவோமா அப்படின்னு அமைதியான முறையில கேட்டா கூட அது அந்த பெண்ணுக்கு விருப்பம் இல்லாமல் இருந்துச்சுன்னா அது ஒரு ஹாரஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லப்படுது. ஐந்தாவது ஆஸ்பெக்ட் என்னன்னு சொன்னா, verbal or non verbal physical gesture which is a sexual in conduct. அதாவது பாலியல் ரீதியான பொருள் தரக்கூடிய வார்த்தை, வார்த்தை இல்லாத உடல் மொழி, உடல் ரீதியான செய்கைகள் எல்லாமே வந்து செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட். அதுக்கு முக்கியமான விஷயம் என்னன்னா, unwelcome physical, verbal, non verbal gesture of sexual conduct அப்படின்றது தான் இந்த டெஃபினிஷனுடைய அஞ்சாவது பார்ட். அப்ப ஒருவர் விரும்பத்தகாத வகையில் எந்த விதமான பாலியல் ரீதியான பொருள்படும் அல்லது பொருள் பொதிந்த வார்த்தை, வார்த்தை இல்லாம ஒரு பாடிலி ஆக்ட் எது பண்ணாலுமே செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட் அப்படின்றத சொன்னாங்க. நான் சொன்ன இந்த அஞ்சு ஆஸ்பெக்ட்ல எதனா ஒன்று இருந்தா கூட செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட் தான், அஞ்சும் இருந்தாலும் அல்லது ரெண்டு இருந்தாலும் கூட செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட். இது போன்ற பாலியல் ரீதியான பிரச்சனைகளை, புகார்களை குறை தீர்ப்பதற்காகவும் முக்கியமா இதை வந்து தடை பண்றதுக்கான ஒரு அவங்களுக்கு ஒரு ஜீரோ டாலரன்ஸ் பாலிசி ஒன்று உருவாக்குறதுக்கும், அதற்கு பின்னால் இதை வந்து தடுக்கிறதுக்கும், நடக்காமையே தடுக்கணும். மூன்றாவதா தான் அப்படியெல்லாம் தடை செய்து தடுத்தும் ஏதாவது நடந்துச்சுன்னா அதை குறை தீர்ப்பதற்காக ரெட்ரஸலுக்காக ஒரு மெக்கானிசம் இருக்கணுன்றதுனால தான் ஐசி. சரி, இந்த கமிட்டிலாம் ஒவ்வொரு எம்ப்ளாயரும் ஒவ்வொரு முதலாளியும் வைக்கும்போது அவங்களுக்கு சாதகமான ஆட்களை தானே உள்ள போடுவாங்கன்ற கேள்வி இயல்பாவே எழலாம். அதனால இந்த கமிட்டி எப்படி இருக்கணும்னு இந்த சட்டம் சொல்லுது. அதுல பெண் தலைவரா இருக்கணும், பாதிக்கும் மேற்பட்டவர்கள் பெண்களா இருக்கணும், ஒரு மூன்றாம் தரப்பு உறுப்பினர் சட்டம் தெரிஞ்சவர் இருக்கணும். அப்ப இந்த கமிட்டியில இருக்கவங்க மூன்றாம் தரப்பு உறுப்பினர் யாருன்னா அந்த ஆர்கனைசேஷன்ல அந்த ஒரு முதலாளியிடம் சம்பளம் வாங்காத, சட்டம் தெரிந்த, அல்லது இன்னும் குறிப்பாக முக்கியமாக பெண்களுடைய அதிகாரப்படுத்துதல்லையும் அவங்களுடைய உரிமைகள்லையும் பெண்கள் முன்னேற்றத்திலையும் அக்கறை உள்ள ஒரு நபராக தான் அந்த தேர்ட் பார்ட்டி மெம்பர் இருக்கணும். அப்படின்னா என்னதுக்காக இந்த சட்டத்துல இப்படி கொடுத்துருக்காங்கன்னா, இந்த ஒரு ஆர்கனைசேஷன் அல்லது ஒரு முதலாளி நடத்தக்கூடிய ஒரு நிறுவனம், நிறுவனத்திற்கு சாதகம் சம்பந்தமில்லாத ஒருத்தர் இருந்தாங்கன்னா தான் அந்த குறை தீர்க்கும் அந்த குழுவுல நேர்மையான தீர்ப்புகள் அதுக்கான ஒரு முடிவு வருங்கிறதுக்காக ஒரு நிறுவனம் அதனுடைய தலைமை அல்லது முதலாளிகள் அல்லது அதனுடைய நிர்வாகத்தில் இருக்கவங்க, இன்னொன்னு பாதிக்கப்படும் பெண்கள் அல்லது எம்ப்ளாயீஸ் பணி செய்பவர்கள், மூன்றாவது இந்த ஐசியை சொல்றேன். அப்ப ஒரு ஜீரோ டாலரன்ஸ் பாலிசி அப்படிங்கிறதும் ஒரு பாலியல் துன்புறுத்தல்களை நாங்கள் பூஜ்ய சகிப்புத்தன்மை வச்சிருக்கோம்னு சொல்லியும் எல்லாருமே அவங்களுக்கான பாலிசி உருவாக்கணும். யாரெல்லாம் பண்ணணும் அப்படின்னா மத்திய அரசு, மாநில அரசு, பேங்க்ஸ், நம்முடைய சாதாரண நிறுவனங்கள், பத்திற்கு மேல எம்ப்ளாயீஸ் வேலை செய்யும் ஆட்கள் இருந்தாங்கன்னா அந்த நிறுவனங்கள், அந்த கம்பெனிகள், அந்த தொழிற்சாலைகள், அந்த நிறுவனங்கள் எல்லாமே கட்டாயமா இந்த ஐசிங்கிறத வச்சிருக்கணும். அப்போ இந்த பன்வாரி தேவியினுடைய இந்த வழக்கு இப்படி போகும்பொழுது உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பின் பின்னால் இந்த சட்டம் வந்திருக்குன்னு சொன்னா, நீங்க வீட்டுல வேலை செய்யற பெண்கள், சாலையில வந்து கடை போட்டு இருக்க பெண்கள், கூடையில வந்து பொருட்களை சுமந்து கொண்டு விற்கும் பெண்கள், இப்படி அமைப்பு சாரா தொழிலாளர்கள் பெண்களுக்கு எப்படி இதற்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. அதற்கு ஐசிங்கிற மாதிரி எல்சிங்கிற ஒரு கமிட்டி இருக்கணும். எல்சினா லோக்கல் கமிட்டி. ஒவ்வொரு மாவட்டத்திலையும், இந்தியா முழுக்க ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அந்த மாவட்ட ஆட்சியர் அவரு அல்லது அவருக்கு கீழாக இருக்கக்கூடிய மூத்த பெண் அதிகாரியை தலைவராக கொண்டு ஒரு எல்சி அமைக்கணும். அந்த எல்சிலையும் கூட நான் ஏற்கனவே சொன்னது போல பாதிக்கும் மேல பெண்களா இருக்கணும். அந்த மூன்றாம் தரப்பு உறுப்பினரும் ஒரு பெண்களுக்காக, பெண்கள் உரிமைக்காக வேலை செய்யக்கூடிய ஒரு ஆணோ பெண்ணோ சட்டம் தெரிந்தவராக இருக்கணும். அப்போ ஒரு வீட்டுல ஒரு பணிப்பெண்ணுக்கு, ஒரு சாதாரண வேலை செய்யற ஒரு அமைப்பு சாரா தொழிலாளரா இருக்க ஒரு பெண்ணுக்கு நடக்குதுன்னா அவங்க வந்து ஒரு கலெக்டர் அலுவலகத்துல போய் அதுக்கான புகார் கொடுத்தாங்கன்னு சொன்னா, அதே நேரம் அங்க விசாரிக்க விசாரணை நடத்தும் பொழுதே ஒரு கிரிமினல் சட்டப்படியும் பெண்கள் மீதான அந்த அந்த தவறு செய்தவர் மீதான புகாரை வந்து கொடுக்க முடியும். அப்போ இது ஒரு பணி செய்யற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பணி ஒழுங்குல இருக்க ஒரு உரிமை, அதே நேரத்துல இது ஒரு கிரிமினல் குற்றமும் கூட. ஸோ எந்த பெண்ணும் நீங்க கம்பெனில தான் ஆக்ஷன் எடுக்கிறாங்க, உங்களுக்கு கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல ஆக்ஷன் எடுக்கிறாங்க, நீங்க ஏன் போலீஸ் போனீங்கன்னு கேட்க முடியாது. போலீஸ் ஸ்டேஷன்ல எடுக்கக்கூடிய நடவடிக்கையும் இது மூன்று ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை பெறக்கூடிய ஒரு குற்றமாக இருக்கிறது செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட் அப்படிங்கிறது. அப்ப எதெல்லாம் செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட்ன்றதை நம்ம பார்த்தோம். இந்த கமிட்டி இப்படி எல்லாம் எடுக்கணும்னு சொல்லும்போது இது ஏன் இந்த பெண்களுக்கு மட்டும் இப்படி தராங்க, நிறைய நேரத்துல நடக்கிறதே இல்லையே, எங்கேயுமே நடக்காததெல்லாம் உருவாக்குறீங்கன்னு சில பேர் பேசுவாங்க. இந்தியா முழுக்கவும் எல்லா பணித்தளங்கள்லையும் நிறைய இடங்கள்ல நடந்துகிட்டே இருக்கு. ஆனா அதை பற்றி வெளியே சொல்லாமலும், ஏன்னா நமக்கு வேலை போயிடுச்சுன்னா குடும்பத்தை காப்பாற்ற முடியாது, வேலை போகிறதுக்கு முன்னாடி இதை வெளியே சொன்னா ரொம்ப அவமானமா இருக்கும், அசிங்கமாக இருக்கும்னு சொல்லிட்டு இந்த விக்டிம் விக்டிம் ஷேமிங், இந்த விக்டிம் பிளேமிங் என்ற ஒரு பாதிக்கப்பட்டவரையே குற்றவாளி ஆக்குறதும், பாதிக்கப்பட்டவர் தான் அந்த குற்றத்திற்கு காரணம்னு சொல்றதும் நம்முடைய கலாச்சாரத்துல மிக நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு விஷயம். ஸோ இந்த விக்டிம் ஷேமிங்க்கும் விக்டிம் பிளேமிங்க்கும் பயந்து கொண்டுதான் நிறைய விமன் வந்து இதை பற்றிலாம் சொல்றது இல்லை. அப்ப முன் வந்து சொன்னாதான் அங்க ஒரு கமிட்டி இருக்கிறது வேலை செய்யும். அப்படி கமிட்டியே இல்லைன்னா அந்த நிறுவனத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் அபராதம் கொடுக்கலாம்னே ஆக்ட் சொல்லுது.
அப்ப எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம முன்னெடுக்கவில்லைன்னா, நம்முடைய உரிமைகளை கோரவில்லைன்னா அது பாட்டுக்கு உரிமை இல்லாத நிலைமையா போயிட்டே இருக்கும். மூன்று உரிமைகள் இருக்கு, அதனாலதான் இந்த சட்டம் கொண்டு வந்தோம் இந்த தீர்ப்புல சொல்றாங்க. என்ன அந்த மூன்று அடிப்படை உரிமைகள்னா, முதல்ல பாகுபாடு இல்லாமல் நடத்தக்கூடிய ரைட் டு நான் டிஸ்கிரிமினேஷன். ரெண்டாவது, எந்த தொழிலும் செய்யலாம்னு எனக்கு இருக்கக்கூடிய freedom to choose my profession, என்னுடைய சுதந்திரத்திற்கான உரிமை. மூணாவது, right to live with dignity, வாழும் உரிமை, அதுல டிக்னிட்டியோட வாழணும். ஒரு இடத்துல வேலைக்கு போயிட்டோம், அப்படி இப்படிதான் இருக்கும், நீ அதெல்லாம் சமாளிச்சுக்கோன்றது அவர்களுக்கு கண்ணியமற்ற வாழ்க்கையை நாம வந்து சொல்லக்கூடிய விஷயம். ஸோ ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் அவருடைய அடிப்படை உரிமையான ரைட் டு லிவ் லைஃப் இருக்குன்னா, ரைட் டு லைஃப் வந்து right to live life with dignity, கண்ணியத்துடன் வாழும் உரிமை. அப்போ ஒரு ஒர்க் பண்ற இடத்துல, ஒரு பணி செய்யற இடத்துல ஒரு செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட் நடக்குதுன்னா அது அவங்க கண்ணியத்துக்கு குறைவான, அவங்களுடைய உரிமையே பாதிக்கிற விஷயம், அவங்களுடைய அடிப்படை வாழ் உரிமையை பாதிக்கிற விஷயம். அதனால இந்த மூன்று அடிப்படை உரிமைகளை வந்து என்ஷூர் பண்றதுக்காக தான் இந்த PoshAct இருக்கு. அப்ப இந்த சட்டத்தை நடைமுறையில் எல்லா இடத்துலையும் இருக்கணுங்கிற அந்த விதியையும் நம்ம எல்லாம் புரிஞ்சுக்கிட்டோம்னா தான் நாம் பணி செய்யற இடங்கள்ல நமக்காகவும் மற்ற பெண்களுக்காகவும் குரலற்ற பெண்களுக்கு நம்ம பேச முடியும்.